இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னா, வானசாஸ்திரிகள் யூதேயா தேசத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது யூதர்களுக்கு ராஜாவாகத்தான் பிறந்திருக்கு, அதை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த தேவாலயத்தில் போய் கேட்குறாங்க. அங்கிருந்து ஏரோது ராஜாவிடம் போகிறாங்க. ஏரோது ராஜா ஆசாரியர்களை அழைத்து வேதபாரகர்களையும் அழைத்து எங்கேன்னு கேட்குறாரு. கேட்டு அந்த குழந்தை இருக்கிற இடத்த காட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னே அந்த நட்சத்திரம் அந்த இடம் வரை போகுது. இப்படி ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையிலேயே அந்த கிறிஸ்துவை அது யார் என்று தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த என்னுடைய எல்லா கா வீடியோவும் பார்ப்பாங்க. என்னென்னா, யாரை நீங்கள் நேசிக்கிறீங்களோ அவங்கள அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க ஒன்று. இல்லைன்னா ஜீவனை விரும்புகிறாங்க. ஏன்னா அது ஜீவன் உண்டாகும்படி கொடுக்கப்பட்ட ஜீவப்பம், வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவப்பம், அதையும் தே வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதிகமாக ஆசைப்படுவாங்க ஒன்று. சரி, இதெல்லாம் வேண்டாம், இது நமக்கு புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறவங்க அப்படி விலகிடலாம். இன்னொன்று, அந்த ஜீசஸ் பூமிக்கு வந்த வானசாஸ்திரிகள் ஏடுகளில் என்ன விஷயம் எழுதப்பட்டிருந்து அப்படிங்கிறத நான் இதில் ஒன்று கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கிறேன். அது எதை குறித்து சொல்லலாம்னா, அந்த சர்ப்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது பைபிளில். சாத்தான சர்ப்பம் அப்படிதான் சொல்லியிருக்கு. வலு சர்ப்பம் ஏழு தலைகளை கொண்டதாக இருந்தது அப்படி சொல்லியிருக்கு. அது ஏழு தலைகளை கொண்ட வலு சர்ப்பம். இந்த சர்ப்பத்துக்கு தலை எப்படி வந்தது? இது ஒரு கேள்வி. தலை எப்படி வந்தது? அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்க முழுக்க இருளால் ஆகி இருந்தது. இருளால் ஆகி இருந்தது. முதல் மூத்தது தலை எனப்படும். ஒளி இரண்டாவது வருகிறது. இரண்டாவது வந்தால் அது மார்புக்கு கீழே தான் ஒளி இருக்கிறது. தேவாலயம் அமைக்கப்பட்டிருக்கும், அதில் தலை ஒரு பக்கம் இருக்கும், கருவறை. இந்த கருவறைக்குள் ஒளிகள் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அது உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. தேவாலயம் பார்க்கும்போது கருவறைக்குள் விளக்கு இருக்காது, ஒளி இருக்காது. ஆனால் அந்த மார்பு இருக்கிற இடத்துல ஒளி இருக்கும். அதுதான் மூத்தது என்பது. அது இருள். இரண்டாவது முதல் நாள் ஒளி வந்தது, அடுத்ததும் இருள் வந்தது, அடுத்ததும் ஒளி வந்தது, அதற்கு அடுத்து இருள் வந்தது. இப்படி ஏழு நாளும் ஏழு நாளும் தலை வந்தாயிற்று. ஏழாம் நாள் ஒளி கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்கு. இதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஏழு நாள் ஒளி முடிந்ததும் எட்டாவது நாளின் தலை வெளியாகும். அப்போ இப்போ ஏழு நாள் ஆனதுனால ஏழு தலை. இந்த ஏ ஏழு தலையை பாம்பு, சர்ப்பம், சாத்தான் என்று வைத்திருக்கு. இருள் வந்து அறியாமை அப்படிப்பட்டது. இப்போ இந்த அஸ்ட்ராலஜியில் சர்ப்ப வீதி அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சர்ப்ப வீதி எதுக்குன்னா உலக படைப்பின் ஆரம்பத்திலிருந்து சொல்லும். உலக படைப்பின் ஆரம்பம்னா உலகத்தில் முதல் நட்சத்திரங்களெல்லாம் எரிஞ்சி அப்படியே அணைஞ்சு பிளாக் ஹோல் உருவாகுது, கருமுளை, அதாவது பிளாக் ஹோல் உருவாகுது. இதை இப்படி வானசாஸ்திரத்தில் இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வாய் என்று சொல்லுவார்கள். வாய், இதான் ராகு, பாம்பின் வாய். அந்த அந்த பிளாக் ஹோலை தான் வாயாக வைத்து எல்லா படைப்பும் உண்டாகுது, வாய். இப்போ அதுக்கு என்னன்னா, கை கால் கிடையாது, பாம்புக்கு கை கால் கிடையாது. மற்ற எல்லாவற்றையும் முழுதாக விழுங்கும், எதையுமே முழுதாக தான் விழுங்கும், கை கால் கிடையாது. இப்போ நாகரீகம் அப்படிங்கிறது இந்த சர்ப்ப வீதியில் உண்டாகும் என்பது இதனுடைய விதி. பூமியில் இருக்கிற நாகரீகங்கள் நாகங்களால் தான் உண்டாகும். நாகங்களுக்கு கையும் காலும் இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய சம்பாத்தியத்திற்காக தங்களுக்கு சம்பாதிச்சு தரணும், சாப்பாடு தரணும், முதலாளியாக இருக்கணும், எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நில ஜுவாந்தர்கள் அடிமைப்படுத்தி, மக்களை அடிமைப்படுத்தி முதலாளியாக இருந்து நாகரீகத்தை உண்டாக்கினார்கள். நாகரீகம் வந்ததே முதலாளித்துவம் வந்த பிறகுதான் நாகரீகம் வந்தது. நிலத்தை பண்படுத்தி அவர்கள் அது வந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இது அஸ்ட்ராலஜியில் அப்படிதான் இருக்கு. அஸ்ட்ராலஜி என்னன்னா, சர்ப்ப வீதி தான் அது நாகரீகத்தின் தொட்டில். பாபிலோன், பாபிலோன் தான் நாகரீகத்தின் தொட்டில். இந்த நாகரீகம் உருவானதே இந்த நாக சர்ப்பத்திலிருந்து தான் உருவாகும். இப்போ இப்போ ஏழு ஒளி இருக்கு. இந்த ஏழு ஒளி தான் ஜீசஸ் இதற்கு ஆசாரியராக இருக்கிறார் அப்படி சொன்னேன். இப்போ ஏழு இருள் இருக்கு, ஏழு இருள். இந்த ஏழு இருளுக்குள்ளும் இருக்கிறவர்களை வெளியேற்ற வேண்டுமானால் இந்த ஏழு ஒளிகளின் பிரதிநிதி பூமிக்கு வர வேண்டும். அப்படி ஒன்று என்னன்னா, பூமி இந்த ஏழு தலைகளையும் ஏ சாத்தான் அப்படிங்கிற சர்ப்பத்தினுடைய ஏழு தலைகளையும் ஏழு பாதாளங்கள் என்போம். ஏழு பாதாளங்கள் என்போம். அதாவது அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம். இப்படி ஏழு பாதாள உலகங்கள் இருக்கு. இப்போ ஜீசஸ் பூமிக்கு வந்த பிறகு என்ன செய்தார்னா, வந்து என்னதான் பண்ணினார்? அவர் என்ன சொன்னார்னா, அவர் பாதாளத்தின் அடியாளம் வரைக்கும் இறங்கி அங்கிருக்கிறவர்களை மீட்டு கொண்டு வந்தார் அப்படி ஒன்று சொல்லியிருக்கு. ரெண்டாவது என்னன்னா, அந்த பேதுரு கிட்ட சொல்லுவாரு, நான் உன்மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லுவார். இவ்வளவுதான் இந்த ப்ராஜெக்ட். இதுக்காக இவ்வளவு வருது பார்த்துக்கோங்க. எப்படி வருது? அவர் அந்த ஒளியிலிருந்து இருளுக்குள்ள இருக்கிறவர்களை வெளியேற்றி வெளியே கொண்டு வர வேண்டும். இது பாதாளத்திலிருந்து வர ஒரு சப்ஜெக்ட், ரெண்டு மூணு உண்டு, அதில் ஒரு சப்ஜெக்ட். இப்போ அதலம், விதலம், சுதலம், தராதலங்கிற பாதாளத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்கிறார்கள்? அடி பாதாளத்தில் இருக்கிறவர்கள் பணத்தின் மீது தான் தூங்குவார்கள், அந்த அளவுக்கு செல்வங்கள் உள்ளவர்கள் அடி பாதாளம். அதற்கு மேல் இருக்கிறவர்கள் மது, மாது, சூதுண்ணி, ரசவர்க்க, இது ரச ரசாதலம், ரசவர்க்கத்தால் நிறைந்திருக்கிறவர்கள். இவர்களுக்கு இந்த உலகத்தை குறித்த எந்த அறிவும் கிடையாது. ஆனால் இவர்கள் தீமை செய்யாதவர்கள், இவர்கள் பாவம் செய்யாதவர்கள், இந்த பூமியில சுகபோகமாய் வாழ்ந்தவர்கள். இவ்வளவுதான். அவங்க எந்த பாவமும் செய்யல. ஆனா அறிய வேண்டியதை அறியலை. அறிய வேண்டியதுன்னா ஒளிக்கு உள்ளே இவர்கள் வரவே இல்லை, இருளுக்குள்ளே வாழ்வார்கள். அதுக்கு மேல் உலகம் எப்படி இருக்கும்னா அது வந்து மகாதலம். எல்லா விஷயங்களிலும் பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் அவர்கள் தலைவர்களாக இருப்பாங்க, பெருந்தலைவர்களாக இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஏற்றத்தாழ்வு உள்ளவர்கள், ஜாதி மதம் பேதம் இதெல்லாம் பார்க்கிறவங்களா இருப்பாங்க. நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, இந்த ஜாதி எனக்கு பிடிக்காது, அந்த ஜாதி எனக்கு பிடிக்கும், அப்படிப்பட்ட ஜாதி வேற்றுமை பார்க்கிறவர்கள் இந்த தராதலத்தில் இருப்பார்கள். அதுக்கு மேலே சுதல லோகம். அது சுதல லோகங்கிறது தகப்பனாருடைய சம்பாத்தியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம். தகப்பனார் சம்பாதிச்சு வச்சிருப்பார், பிள்ளைகள் ரொம்ப அனுபவித்து என்ஜாய் பண்ணுகிற வாழ்க்கையில் இருக்கிறது. அதற்கு மேல் இருக்கிறது அதலம், விதலம். அதாவது எல்லாம் பிராஞ்சிகள் நிறைய பெருக்குவாங்க, ஒன்றை பலதாக பெருக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு வீடுக்கு பல வீடு, ஒரு கான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு பல அப்பார்ட்மெண்ட், இப்படி இந்த உலகத்தில் உள்ள விஷயத்தில் சுகபோகமாய் செல்வ செழிப்பாய் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது. செல்வ செழிப்பாய் வாழ்வதற்காக இருக்கிற இந்த ஏழு ஏழு பாதாள உலகங்களிலும் அவ்வளவு சுகமாய் வாழ்வார்கள். எந்த வித அறிவும் அவர்களுக்கு இருக்காது. ஆனால் எல்லாவற்றிலும் இருக்கிற செல்வம் அவர்களிடம்தான் இருக்கும். இரண்டாவது ஒன்று இருக்கும், அவர்களிடம் இருப்பது என்னன்னா அது ஒரு பாதாளம். அதாவது மரணத்துக்கு பிற்பாடு என்ன நடக்குதோ அதுவும் அதற்குள்ளே தான் இருக்கும். மரணத்துக்கு பிற்பாடு நடக்கிற ஒரு நித்திரையான ஒரு வாழ்க்கை அதற்குள்ளே தான் இருக்கும். இதை வைத்து ஏற்றத்தாழ்வுகளை அறியலாம். ஒரு விஷயம் இது. இப்போ இதற்குள்ள எதையும் அறியாத ஜனங்கள், எதையுமே அறியாத ஜனங்கள், அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. அவர் சொல்லுவார், நான் நீதிமான்களை அழைக்க வரவில்லை, பாவிகளையே அழைக்க வந்தேன் அப்படி சொல்லுவார். சரி, நான் இதை எதுக்கு இப்படிதான் இவ்வளவுதான் சாத்தானுடைய ஸ்கொயர் கட்டுதுன்னு சொல்றேன்னா, இப்போ அது சாத்தான், இது சாத்தான், இங்கே சாத்தான் இருக்கு, என்ன என்ன செய்தாலும் சாத்தானுடைய வேலை தான் அப்படி சொல்றது எல்லாம் சுத்த வேஸ்ட்டு. அதில் வந்து எந்த ஒரு இவங்க அறியலை, எந்த ஒரு அறியலை. இப்போ யாருக்குள்ள சாத்தான் நுழைகிறான்? அந்த யூதாசுக்குள்ள சாத்தான் நுழைந்தான் அப்படின்னு ஒன்று சொல்லும்போது அவன் வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டான். அது பணத்துக்கு ஆசை, பொருளுக்கு ஆசை, பொருளாசையினால் நிறைந்து இருக்கிறது தான். இன்னைக்கும் இந்த சர்ச்சுகள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தா ஒரே ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம், இதை பண்ணுவார், வாலாக்காமல் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இப்படிப்பட்ட எந்த வார்த்தைகளையும் ஜீசஸ் பேசவில்லை என்பது உறுதியாக இருக்கும். ஏன்னா அவருக்குள்ள சப்ஜெக்ட் அது கிடையவே கிடையாது. அந்த சப்ஜெக்டுக்கு அவர் போக மாட்டார். அஞ்ஞானிகள் இவைகளை நாடி தேடுகிறார்கள் ஒரே வார்த்தையில சொல்லி விட்டுருவார். அஞ்ஞானிகள் இவைகளை நாடி தேடுவார்கள். அதற்கப்புறம் ஏழு ஒளிகள் இருக்கு. இந்த ஒளிகள் இப்ப பாருங்க, முதல் ஒளி மகாதேவன். வெளிப்படுத்தல் கடைசியில பார்த்தா மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு வாருங்கள் என்று சூரியனின் மேல் இருக்கிற தூதன் சொல்ல கேட்டேன் அப்படி ஒரு சத்தம் வரும். அது முதல்ல இருக்கிறது சூரியன் அப்படிங்கிறது பரமசிவன் அப்படிங்கிற கடவுளை குறிக்கும். சந்திரன் பார்வதி, பெண் தேவதைகள், மாதா எல்லாம் இந்த கதை இந்த சப்ஜெக்டு கீழே வரும். அதுக்கடுத்தால நாடுகளை பிரித்து இரண்டு நாடுகளுக்கு நடுவில் இராணுவங்களா இருக்கிறது, நாட்டில் போலீஸா இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிற துறை எல்லாமே செவ்வாயின் கீழ் வரும். இது சேனாதிபதி, இவர் தான் குமாரன் முத வருகிறவருக்கு ரெண்டு கேரக்டர் உண்டு. ஒன்று குருவாவும் உண்டு, ஒன்று இப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருக்கிறவரும் உண்டு. இவர் குமாரன் கோபம் கொள்ளாமல் இருக்குன்னு சொன்னால் இந்த குமாரன் தான். அடுத்தது யாருன்னா புதன். இவர் தான் திருமால்னு சொல்லுவோம். திருமால்னா விஷ்ணு. அப்படிப்பட்ட இதுக்கு அதிபதியாக இருக்கிறவர் இவர். அதுக்கு அடுத்தால இருக்கிற வெள்ளி வியாழன். வியாழன்னா பிரம்மா. இந்த பிரா இந்த பிரம்மா தான் பூமியில இறங்கி வருகிறார். இவர் தான் வியாழன், இவர் தான் குரு, இவர் தான் கிறிஸ்துங்கிற ஸ்தானத்தில் வருகிறவர். அடுத்தால வருகிறவர் அல்லாஹ். இந்த அல்லாஹ் தான் அசுர குருவா வருகிறவர், அசுர குருவுக்கு பிரதிநிதியாக வருகிறவர். அதுக்கு அடுத்தால இருக்கிறவர் யெகோவா. யெகோவா தான் கடைசியில் வருகிறவர். இந்த யெகோவா கடவுள் இதுவரைக்கும் அந்த யூதர்களுக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தார். எல்லாருக்கும் அவர் தான் கடவுளாக வருவார். அப்படிப்பட்ட ஒரு இது சனிக்கிழமை வருகிறவர். ஏழு நாளுக்கும் ஏழு கடவுளாக இருக்கு. ஆனால் நான் ஏன் இதை மறுபடி மறுபடி சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த மற்ற மதங்கள்ல இருக்கிறவங்க, அந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் மற்றவங்களை சாத்தான்னு ஒட்டு மொத்தமாக முத்திரை குத்திறாங்க. ஏன்னா இவர்கள் உண்மையை அறியாததினால் தப்பான எண்ணம் கொள்ளுகிறார்கள். உண்மையை அறியாதது, சத்தியத்தை தெரியாததனால் தப்பான எண்ணம் கொள்ளுகிறார்கள். இவர்களெல்லாம் அதற்கு உட்பட்டவர்கள் அல்ல, இவர்களெல்லாம் தேவர்கள், அசுத்தாவிகள். அப்படி இருக்கு. இந்த பொருளாசையை குறித்து இப்படி இருக்கு. இதெல்லாம் என்னன்னா இந்த சர்ப்ப வீதிக்குள் இவைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்ப்ப வீதிக்குள் கொடுக்கப்பட்ட விஷயங்களை இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டாவது இன்னொன்று இருக்கு பார்த்துக்கோங்க. அது என்னன்னா அவர் தான் லூசிஃபர். இவங்களுக்கு சாத்தானுக்கும் லூசிஃபருக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறார்கள். அதில் சொல்லியிருக்கோம், சாத்தான் என்பவர் பாம்பு தான், பாம்பு ரூபம், ஏழு தலைகள் இருக்கும், அதோட முடிஞ்சு பத்து கொம்புகள் இருக்கும், அதோட சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த லூசிஃபர் என்பவர் வந்து ஜீசஸுக்கு ஏன் ஆப்போசிட்டா இருப்பார். இப்ப பாருங்க, அது ஏன் ஆப்போசிட்டா கொடுக்குன்னா, இந்த கட்டத்துல பிரம்ம யோகம் அப்படி ஒரு யோகம் இருக்கு. அதாவது சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ அதனுடைய கேந்திரங்களில் இருந்தாலோ இது வந்து பிரம்ம யோகம். ஏன்னா இந்த அவர் அந்த யோபு புத்தகத்தில் சொல்லும்போது, நான் அதற்கு அந்த கல்லை கோடி கல்லை வைக்கும்போது இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஓ ஒன்னா இணைஞ்சு பாடுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த இணைவுல வந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்க முடியும் பிரம்மாவால். அதுதான் பிரம்ம யோகம். இந்த பிரம்ம யோகம் இருந்தால் தான் படைக்கவே முடியும். அதனால இரண்டும் இரண்டு சைஸாக போயிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேரையும் வச்சு தான் எல்லாம் படைக்க முடியுமே தவிர எல்லாவற்றிற்கும் ஒரு விதி இருக்கு. அந்த விதிக்கு என்னென்ன பொறுப்பு இருக்குன்னு இருக்கு. இப்போ பாருங்க, அகங்காரம் அப்படிங்கிறது ஒண்ணு இந்த சர்ப்ப வீதியினுடைய குற்றமாக இருக்கும். அகங்காரம் தான். ஒரு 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 வித்தையை நீங்கள் கற்றுக்கொண்டால் அந்த அகங்காரம் உங்களை காத்துக்கொள்ளும். அதாவது உடல் அகங்காரத்தினால் உண்டானது. இந்த அகங்காரம்ங்கிற உடல் ஒரு வித்தையை கற்றுக்கொண்டால் சுத்தமாக மாறிவிடும். இதுல லூசிஃபர் என்பது வேறு. அது எப்படி இருப்பார்னா, அவரு கால் கரடியை போல இருக்கும், உடல் சிறுத்தை போல இருக்கும், தலை சிங்கத்தை போல இருக்கும், ஏழு தலை இருக்கும். இதுதான் அந்த எதிர் கிறிஸ்துன்னு சொல்றோம். இவர் அதிகாரத்தினால் மக்களை மீட்பார். இப்ப ஜீசஸ் இங்கிருந்து மீட்டு வந்து ஒரு விஷயம் செய்வார். என்ன விஷயம் செய்வார்னா, இந்த எல்லாருக்கும் வரங்களினால் அவர்களை மீட்டெடுப்பார். வரங்கள்னா ஞானத்தை போதிக்கும் வரம், அறிவை உணர்த்தும் வசனம், தீர்க்க தரிசன வரம், இப்படி ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாசைகளை பேசுதல், பற்பல பாசைகளை வியாக்கியானம் பண்ணுதல், இப்படிப்பட்ட வரங்கள். இந்த பேதைகளுக்கு வரங்களை அள்ளி கொடுத்து அவர்களை மீட்டுக் கொள்வார். அதே இதுல இந்த எதிர்கிறிஸ்து என்ன பண்ண போறாருன்னா, இந்த உலகத்துல எல்லாவரையும் கண்காணித்து அரசாங்க அதிகாரத்தினால் அவர்களை மீட்பார். அதிகாரத்தினால். நீங்க எல்லாம் படித்து தான் ஆகணும். படித்து முத்திரை குத்தி அந்த மாதிரிலாம் பண்ணி சுத்தி சுத்தி கேமரா வச்சு நீங்க என்ன பேசுறீங்கிறது எல்லாம் உங்களுக்குள்ள பதிவு பண்ணப்பட்டு கடைசியில் எல்லா இடமும் சிப்பு குத்துவாங்க. சிப்பு குத்தி ஏன்னா நீங்க நேர்மைங்கிற நிலைக்கு வர்றதுக்கு அவ்வளவு பண்ணுனாதான் உங்களை காப்பாற்ற முடியுங்கிற நிலையில அவ்வளவு கொடூரமான தாக்குதலை இந்த எதிர் கிறிஸ்து பூமியிலே பண்ணுவார். அவர் வரங்களை கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். பாதாளம் வரைக்கும் இறங்கி வரங்களை கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். இது இப்படிப்பட்ட ஒன்று, இது இப்படிப்பட்ட ஒன்று. தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.